அனைவருக்கும் வணக்கம். இது Jentalks. சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராம்.
அமெரிக்காவில் ராகுல் காந்தி அவர்கள் பேசிய பேச்சு அப்படிங்கிறது அரசியல் பேசுபொருளாக மாறி இருக்கு. சீக்கியர்களை உதாரணமாக வைத்து மத சுதந்திரம் தொடர்பாக அவர் தெரிவித்த கருத்தும், இடஒதுக்கீடு தொடர்பாக அவருடைய கருத்தும் அப்படிங்கிறது வந்து நாட்டினுடைய இறையாண்மைக்கு எதிரானது அப்படின்னு பாஜக கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதை ஒட்டி இரண்டொரு தினங்களுக்கு முன்பு நடந்திருந்தாலும் இன்றைக்கும் அந்த விவாதம் என்பது தொடர்ந்துகிட்டு இருக்கு. உள்ள ராகுல் காந்தியினுடைய அவருடைய கருத்துக்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? இதற்கு பாஜகவினுடைய எதிர்வினையை நீங்க எப்படி மதிப்பீடு பண்றீங்க சார்?
இந்த பாஜகவின் எதிர்வினை வந்து மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற விதமாகத்தான் இருக்கு அப்படின்னு பாக்குறேன். இந்திய இறையாண்மைக்கு எதிராக அவர் என்ன பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு புரியல.
ம்.
அவர் வந்து சீக்கியர்களுக்கு எதிராக அப்படின்னு பேசல, சீக்கியர்களை எடுத்துக்காட்டாக வைத்து பேசணும் அப்படின்னு நினைச்சும் பேசல. அவர் வந்து அந்த கூட்டத்துல இருந்த ஒருவர் எழுந்து நின்று கேள்வி கேட்கிறாரு, அவருடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அவர் சீக்குங்கிறது தெரியுது அவரை பார்த்த உடனே. அவர் வந்து India வுக்குள்ள இதே மாதிரி அவர்களுடைய மத வழிகாட்டுதல்களின்படி தலைப்பாகையும் அந்த குறுங்கத்தியையும் கொண்டு போக முடியுமா அப்படிங்கிறது தெரியல.
ம்.
அங்கு இருக்கக்கூடிய சூழல் வந்து அதை அனுமதிக்குமா அப்படிங்கிறது கேள்வியாகத்தான் இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவுதான்.
ம்.
ஆனா அது ஒரு யதார்த்தமான சூழலா இல்ல ராகுல் காந்தியினுடைய கற்பனையா அப்படிங்கிறது இஸ்லாமியர்களுக்கு எதிராக 2015ல இருந்து அந்த தலக் தக்லக்கா யூபியில ஒரு ஃப்ரிட்ஜில் மாட்டிறைச்சி வைத்திருந்தாருன்னு போய் வீட்டுல ரெய்டு பண்ணி மாட்டிறைச்சி என்று சந்தேகப்பட்டு அவரை கொன்றார்கள்ல, அதுல தொடங்கி ட்ரெயின்ல டிராவல் பண்ணும்போது கொண்டு போனா பிரச்சனை, அந்த அடிச்சு கொல்றாங்க. சந்தேகப்படும் இடங்கள்ல எல்லாத்துலயும் ஒரு லிஞ்சிங் நடக்குது, கும்பல் வன்முறை நடக்குது.
ம்.
இந்த மாதிரி இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடக்கும்போது இயல்பாக மத வழிகாட்டுதல்களின்படி இந்துக்கள் அல்லாதவர்கள் இருக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக வருதுன்னு அவர் சொல்றாரு.
ம். ம்.
நீங்க இந்த மாதிரி கும்பல் வன்முறையை முழுமையாக நிறுத்த வேண்டும், அரசு இதை பார்த்து கொண்டு இருக்காது அப்படின்னு என்றைக்காவது ஒரு அறிவுறுத்தல்களை, அறிவிப்பை மக்கள் மத்தியில பாஜக ஆளும் மாநிலங்கள் செய்யுதா அல்லது ஒன்றிய அரசு செய்யுதா? மாறாக இதில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு ஆதரவான பேச்சுக்களை பல்வேறு துறைகள்லையும் பல்வேறு முனைகள்லையும் பேசிட்டு தானே இருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த விஷயத்தை தான் ராகுல் காந்தி அங்கு வெளிப்படுத்துகிறார். இடஒதுக்கீடு தொடர்பாக அவர் பேசியதுலையும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
இடஒதுக்கீடு இன்னும் எத்தனை காலத்துக்கு தொடரும் இந்தியால அப்படின்னு கேட்கிறாரு ஒருத்தர். அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றாரு. பாகுபாடுகள் இருக்கக்கூடிய சூழல்ல இடஒதுக்கீடு இங்க வந்திருக்குது. இப்ப பாகுபாடு இல்லாத ஒரு India வரும்போது, சமத்துவமான ஒரு India வரும்போது இடஒதுக்கீடை மறுபரிசீலனை செய்வோம், அதுக்கான தேவை இருக்காது அப்படிங்கிற சென்ஸ்ல மறுபரிசீலனை செய்வோம் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம். ம்.
அதற்குள்ள இவங்க எல்லாருமாக சேர்ந்து இடஒதுக்கீட்டுக்கு எதிரான அவர்களுடைய சிந்தனை வெளிப்பட்டு விட்டது அப்படின்னு அவர் பேசாத ஒரு டோனை அவருக்கு கற்பிக்கிறார்கள்.
ம்.
ராகுல் காந்தி பேசினதுல அந்த மாதிரி இந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிரான உணர்வு இல்லை.
ம்.
ராகுல் காந்தி பேசியதுல மத சுதந்திரத்துக்கு எதிரான, மத சார்பின்மைக்கு எதிரான, மத சுதந்திரத்துக்கு எதிரான எந்த வார்த்தைகளும் இல்லை.
ம். ம்.
ஆனா மத சுதந்திரத்துக்கு ஆபத்து இருக்கு அப்படிங்கிறத அவர் சொல்றதை இவங்க வந்து இறையாண்மைக்கு எதிராக பேசியதாக குறிப்பிடுகிறார்கள்.
ம். ம்.
அதாவது India ல சில பிரச்சனைகள் இருக்கு, அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை நாங்களே கண்டுகொள்வோம். அதை யாரும் சொல்லவே மாட்டேங்கிறாங்க. அவர் பேசியிருக்கிறாரு, எந்த நாட்டின் தலையீடும் எங்களுக்கு தேவையில்லை, India வில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கான தீர்வை நாங்களே காண்போம், விரைவில் அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பேசியிருக்கிறாரு.
ம். ம். ம்.
அதுல எங்க இறையாண்மைக்கு விரோதமாக, தேசத்துக்கு விரோதமான பேச்சு வருது அப்படிங்கிறது புரியவே இல்லை.
பாஜக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுமே வந்து வெளிநாட்டுல போய் சொந்த நாட்டை பத்தி இப்படி விமர்சனம் பண்ண ஏன் பண்ணணும்னு கேக்குறாங்கல்ல சார்.
ஆமா, எந்த வெளிநாட்டுல போய் ஏன் பேசணும் அப்படின்னு கேக்குறாங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழல் என்ன? நீங்க வித்தின் செகண்ட்ஸ் வந்து இங்க பேசினாலும் தான் அது வெளிநாடுகள் முழுக்க போய் சேருது. இப்போ 2 நாளா சுத்திட்டு இருக்கு. இப்போ இன்று காலையிலிருந்து நான் பார்க்கிறேன், அஜித் தோவல் வந்து புட்டின்ட்ட போய் Modi ஏன் உக்ரைனுக்கு போனாரு, என்ன நோக்கத்துக்கு போனாரு அப்படின்னு எல்லாம் வந்து உங்ககிட்ட விளக்கம் சொல்ல சொல்லி என்ன அனுப்பியிருக்கிறாரு அப்படின்னு எல்லாம் பேசுறாரு.
ம். ம்.
இது ராஜாங்க ரகசியம் தானே, இது ஏன் வீடியோவாக சுத்துது? வெளிநாடு வெளியுறவு தொடர்பான ஒரு விஷயம் எதுக்காக எல்லாருக்கும் தெரியற மாதிரி ஆகுது? இன்றைக்கு அதெல்லாம் அவசியமே இல்லாம போச்சு. எங்க எது பேசினாலும் அடுத்த செகண்ட் ஒரு நிமிடத்திற்குள்ள உலகம் முழுக்க அது போய் சேரக்கூடிய ஒரு நவீன உலகத்துல இருக்கிறோம். India மட்டும் புதிய India வாக மாறல, உலகமும் புதிய உலகமாக மாறி இருக்குது. அதுல நீங்க இங்க பேசினாலும் ஒண்ணுதான், அங்க பேசினாலும் ஒண்ணுதாங்கிற நிலைமையில தான் இருக்குது. இங்கே வந்து வெளிநாடுகளின் உள் விவகாரங்கள்ல தலையிடும்படி ட்ரம்புக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை இங்கு வெளிப்படுத்தியது யாரு?
ம்.
வெளிநாடுகள்ல வாழ்கின்ற இந்தியர்கள் மத்தியில பேசும்போது இந்த 50 ஆண்டுகளாக 60 ஆண்டுகளாக India வில் ஊழல் நிரம்பி இருந்தது, இப்ப 2014 நாங்கள் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு ஊழல் இல்லாத ஒரு புதிய India வை உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்னு India வை மிக கேவலமாக, அவங்க சொல்ற பாஷையில மிக கேவலமாக சித்தரித்தது யாரு அப்படின்லாம் பார்த்தா ராகுல் காந்தி பேசியது ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்றாரு.
ம்.
ராகுல் காந்தி இங்க நாடாளுமன்றத்துல பேசுறதை தான் வெளியில பேசுறாரு, நம்ம பிரஸ்ல பேசுறதை தான் எல்லா இடங்கள்லயும் பேசுறாரு, பொதுக்கூட்டங்கள்ல பேசுறாரு. இங்கே எல்லா இடங்கள்லயும் பேசுற அதே கருத்தை தான் அவர் வந்து அமெரிக்காவிலையும் பேசுறாரு, லண்டன்லயும் பேசுறாரு. அவர் இடத்துக்கு ஒன்றாக பேசவில்லை. இங்க வந்து உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எருமை மாட்டை தூக்கிட்டு போயிடுவாங்க, உங்க வீட்டை பிடுங்கிக் கொள்வார்கள் அப்படின்னு ஒரு இடத்துல பேசிட்டு இன்னொரு நாட்டுக்குள்ள போன உடனே வேற மாதிரி பேசுற ஒரு பண்பை இதுவரை ராகுல் காந்தியிடம் பார்க்கவில்லை.
ம். இன்னொன்னு, சீக்கியர்கள் அவர் உதாரணமாக எடுத்து சொல்லியிருந்தாரு. அந்த அந்த அரங்கில இருந்தவங்க கேட்டதுல இருந்து. இப்ப சீக்கியர்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனை எங்க இருக்கு? இங்க அப்படி எங்க யாராவது அப்படி புகார் தெரிவிச்சிருக்கிறாங்களாங்கிற கேள்வி எழுதல சார். இப்போ மைனாரிட்டிஸ்லயும் மைனாரிட்டிஸா அவங்க இருக்கிறாங்க.
மத
சீக்கியர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவு. அவங்க யாராவது அப்படி ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி ஒரு சார் எழுதல.
அவங்க இப்போது ஃபேஸ் பண்ணலையாக இருக்கலாம், ஆனா ஒரு காலத்துல அதை ஃபேஸ் பண்ணாங்கல்ல. இப்போதும் கூட எங்களுக்கு வருவதற்கு எவ்வளவு நேரம் ஆகும் அப்படிங்கிற விஷயம், அப்படிங்கிற ஒரு கோணத்துல வந்து அவர்களில் யாரேனும் பேசக்கூடாதா? நீங்க ஒரு தாடி வச்சிருக்கிற ஒருத்தருக்கு நேர்கின்ற ஒரு விஷயம் இன்னொரு தாடி வச்சிருக்கிறவருக்கு வர்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? தாடி, தலைப்பாகை, குறுங்கத்தி போன்றவை வந்து அவர்களுடைய மத வழிகாட்டுதல்களுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கை. அதனால அவங்க அதை கடைபிடிக்கிறாங்க. கடந்த காலத்துல இந்த நம்பிக்கையோடு இருந்தவர்களுக்கும் இந்த நம்பிக்கை இல்லாதவர்களுக்கும் சீக்கியர்களுக்குள்ளேயே மிகப்பெரிய அளவுல மோதல்களும் வன் செயல்களும் நடந்திருக்கின்றன.
ம்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை தொடங்கி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட், இது தவிர கேபிட்டலிஸ்ட் சிந்தனையோடு கூடிய லிபரல்ஸ் எல்லாரும் வந்து இந்த மத அடையாளங்களோடு இல்லாத காரணத்தினால, மத அடையாளங்களை துறந்த காரணத்தினால இவர்கள் எல்லாம் கொலை செய்யப்பட்ட, தாக்கப்பட்ட நாட்களும் இருந்தது.
ம்.
80கள்லயே தான் இருந்தது அந்த பகுதியில. இப்போ அது இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு சூழலாக மாறி இருக்குது அப்படின்னு வச்சுக்கிட்டா அது இன்னொரு மதத்துக்கு எதிராக வருவதற்கு எவ்வளவு நாள் ஆகும்?
ம்.
எல்லா மதங்கள்ல உண்டானவங்களும் அவங்கவங்க வழிகாட்டுதலின்படி இங்கே வாழ்வதற்கான ஒரு சூழலை உறுதி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தானே அரசமைப்பு சட்டம்.
ம்.
அப்போ அது அந்த மாதிரி நடக்கல அப்படின்னு ஒரு கருத்தை வந்து ராகுல் காந்தி சொல்றாரு.
ம்.
இது எக்ஸாஜரேஷன், அப்படின்னு பதில் சொல்றதோட அவங்க நிறுத்தலாம். இது நடக்காததை சொல்றீங்க, எக்ஸாஜரேட் பண்ணி சொல்றீங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஆனா அவங்க வந்து அப்படி சொல்றது இல்லை. அதை தாண்டி ஒரு தேச விரோதியை போல ராகுல் காந்தியை சித்தரிக்கிறார்கள்.
இப்போ Modi யே வந்து இதற்கு முன்பு தலித்துகள் மீது நடக்கப்பட்ட தாக்குதல் அப்பெல்லாம் தலித்துகளை தாக்காதீங்க, என்ன தாக்குங்கன்னுலாம் அவர் பேசியிருக்கிறாருல்ல சார். இப்போ அதையெல்லாம் கூட கோட் பண்ணி தானே சொல்றாங்க இப்போ பாஜகவினர். இப்போ இந்த மாதிரியான குற்றங்கள் நடக்கும்போது Modi பேசவே இல்லை அப்படின்னு எப்படி சொல்ல முடியுங்கிறதும் கேட்கறாங்க.
நரேந்திர Modi மாதிரி ஹை ஸ்டேட்டஸ்ல, ஹை ஸ்டேச்சர்ல, அந்த மாதிரி ஒரு உயர்ந்த அந்தஸ்துல பாரதிய ஜனதா கட்சி மற்றும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பரிவாரங்கள் அனைத்திலும் செல்வாக்கு மிக்க ஒரு மாபெரும் தலைவர் யாருமே கிடையாது. அவர் உண்மையிலேயே இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாருன்னா அதுக்கப்புறம் அந்த பரிவாரை சேர்ந்தவர்கள், அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள், பிற அமைப்புகளை சேர்ந்தவர்கள், மாடுகளை கொண்டு போகின்ற தலித் மக்களை அல்லது மாடுகளோடு இறந்து போன மாடுகளை வைத்து அதோடு வேறு சில வேலைகளை அதனிடம் செய்கின்ற வேறு சில பட்டியலின மக்கள் மீது தாக்குதல்களை தொடுக்கும் சம்பவங்கள்லாம் ஏன் நடக்குது? Modi சொன்னதுக்கு அப்புறம் அது நின்று போகத்தானே செய்யணும்.
ம்.
பட்டியலின மக்களுக்கு சொல்லக்கூடிய இதே கருத்தை வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான கருத்தாக செயல்களையும் செய்யாதீங்க அப்படின்னு அவர் சொல்லணும் தானே. ஆனா இஸ்லாமியர்கள் உங்களுடைய இடஒதுக்கீட்டை பறித்துக் கொள்வார்கள், உங்களுடைய எருமை மாட்டை பறித்துக் கொள்வார்கள், வீடுகளை பறித்துக் கொள்வார்கள், சொத்துக்களை பறித்துக் கொள்வார்கள்னு ஒரு அச்சுறுத்தலை கொடுத்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவர்களை திருப்பி விட வேண்டிய ஒரு பிரச்சாரத்தை செய்ய வேண்டிய சூழல் ஏன் அவங்களுக்கு வருது?
அப்ப இதெல்லாம் வந்து மேனிப்புலேட் பண்றது பாஜக தான் அப்படின்னு சொல்ல வரீங்களா? ராகுல் காந்தியினுடைய பேச்சுல பொருளாதார அசமத்துவம் சொல்றாரு, இடஒதுக்கீடுனுடைய இதை பத்தி பேசுறாரு.
ஆமா, ராகுல் காந்தி
அப்ப இதை டைவர்ட் பண்றதுக்கு அவர் இறையாண்மைக்கு எதிராக பேசுறாரு, அவர் வந்து சீக்கியர்களுக்கு எதிராக பேசுறாரு அப்படின்னு இதை பாஜக டைவர்ட் பண்ண முயற்சி பண்ணுதா?
அதாவது ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழி அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் வந்தால் என்னென்ன சிக்கல்கள் எல்லாம் வரும், அந்த திசையை நோக்கி அரசியலை எடுத்து செல்பவர்கள் யாரு அப்படின்னு அவர் பேசுறாரு. அவரு சில மாநிலங்களை உயர்வாக கருதுகிறார்கள், சில மாநிலங்களை தாழ்வாக கருதுகிறார்கள் அப்படின்னு சொல்றாரு. மாநிலங்களுக்கு இடையில அவர்களுக்கு வேறுபாடு காட்டுறாங்களா இல்லையா, நிதி பகிர்வுல வேறுபாடுகள் இருக்குங்கிறத அன்றாடம் Tamilnadu டினுடைய தலைவர்கள் பேசிட்டு இருக்கிறாங்க.
ம்.
வல்லுறவு தொடர்பான பார்வைகள்ல மேற்கு வங்கத்துல நடந்த வல்லுறவுக்கு கூடுதல் முக்கியத்துவமும், மணிப்பூர்ல நடந்த வல்லுறவுகளை கண்டுகொள்ளாமல் போகின்ற ஒரு சூழலையும் பார்க்கிறோம். அதுவும் மாநிலங்களுக்கு இடையிலான ஒரு வேறுபாடாகத்தான் புரிந்து கொள்ள முடியுது. அப்புறம் மாட்டிறைச்சி தொடர்பான கும்பல் வன்முறை போன்ற விஷயங்கள்ல ஒரே நிலைப்பாடு அவங்களுக்கு இருக்குதா? எல்லா மாநிலங்கள்லயும் ஒரே மாதிரி நிலைப்பாடு இருக்குதா? கேரளாலையும் வடகிழக்கு பகுதிகளில இருந்து வரக்கூடிய பாஜக தலைவர்கள் இங்க இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் பேசுவதை போல பேசுகிறார்களா?
ம். ம்.
அப்போ பீஃப் தொடர்பாகவும் அவர்களுக்கு மாநிலத்துக்கு மாநிலம் வேற வேற கருத்து தான் இருக்கு. இப்படி எல்லா விஷயங்கள்லையும் அவங்கள வந்து சொல்ல முடியும். சில மாநிலங்களுக்கு முன்னுரிமையும் சில மாநிலங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமலும் தான் இருக்கிறாங்க. வெளிநாடுகள்ல போய் பேசுறாரு பிரதமர், அங்கிருந்து சில ப்ராஜெக்ட்ஸ் வாங்கிட்டு வராரு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வாங்கிட்டு வராரு, முதலீடுகள் வாங்கிட்டு வராரு. அவற்றை எல்லாம் எந்தெந்த மாநிலங்களுக்கு எந்தெந்த அடிப்படையில் பிரித்து கொடுக்கிறார்கள் அப்படின்னு கேட்டா அதற்கு ஏதேனும் வரைமுறைகள் இருக்கா?
ம்.
இப்ப செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி ஒரு 5 இண்டஸ்ட்ரி வந்து கல்ஃப்ல எங்கேயோ கல்ஃப்ல பேசிட்டு அங்கிருந்து சைன் பண்ணிட்டு வந்தாங்க. பிரதமர் போயிருக்கும் போது கையெழுத்தானது. அதுல 4 வந்து குஜராத்துக்கும் 1 அஸ்ஸாமுக்குமாக போச்சு.
ம்.
செமிகண்டக்டருக்கான முதலீடுகளை பெற்று அங்கு அந்த ஆலைகளை கொண்டு வருவதற்கான வேலையை Tamilnadu முதலமைச்சரும் அமெரிக்கா போகும்போது செய்தாரு. இங்கே அவரே போய் வாங்கிட்டு வர்றாரு.
ம்.
ஆனா குஜராத்துக்கு வந்த நாளும் அஸ்ஸாமுக்கு வந்த ஒன்றும் பிரதமர் போய் வாங்கிட்டு வந்து கொடுக்கறதாக இருக்குது.
பிரதமர். ம்.
ஆக மாநிலங்களுக்கு இடையில உண்டான வேறுபாடு கூட்டாட்சிக்கு எதிராக இருக்கிறது தெளிவாக வருது. சில மொழிகளுக்கு கூடுதல் முக்கியத்துவம், சில மொழிகளுக்கு கூடுதல் முக்கியத்துவம் இல்லை, முக்கியத்துவமே இல்லை அப்படிங்கிற வேறுபாடும் இருக்கு.
ம்.
அதையும் ராகுல் பேசுறாரு. அதாவது மொழிகளுக்கு இடையில வேறுபாடு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அபிஷியல் லாங்குவேஜஸ் ஆக்ட், அலுவல் மொழி சட்டம், ஆட்சி மொழி சட்டத்துல வந்து ஆங்கிலமும் ஹிந்தியும் தான் இருக்கு.
ம்.
8வது அட்டவணையில இருக்கக்கூடிய எல்லா மொழிகளும் இல்லை. அப்புறம் மொழி சமத்துவத்தை பற்றி எங்க பேசுறது? இன்றைக்கு ஹிந்தி திவாஸ் அப்படின்னு கொண்டாடுறாங்க, ஹிந்தி நாள் கொண்டாடுறாங்க.
ம்.
ஹிந்தி எந்த மொழிக்கும் எதிரி அல்ல, எல்லா மொழிகளுக்கும் தோழன் அப்படின்னு சொல்றாரு. எல்லா மொழிகளும் எல்லா மொழிகளுக்கும் தோழன்கிற மாதிரி சமத்துவம் இருக்கா? ஹிந்தி மட்டும் கூடுதலாக எல்லா மொழிகளுக்கும் தோழன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழல் ஏன் இருக்குது? அது 2014ல இருந்து தான் தோன்றுச்சா? அதுக்கு முன்னாலேயே இல்லையா? அரசமைப்பு சட்டத்திலேயே இல்லையான்னு கேட்கலாம். ஆனா இருந்தது உண்மைதான். ஆனா அதை மாற்றுவதற்கு பாஜக என்ன முயற்சி செய்யுது? மொழி சமத்துவத்தை பற்றி சென்னைக்கு வந்த உடனே பேசுறாங்கல்ல எல்லாரும், அதை செய்வதற்கு என்ன செய்தது?
ம். ம்.
8வது அட்டவணையில இருக்கக்கூடிய மொழிகள் அனைத்தையும் ஆட்சி மொழியாக கொண்டு வருவதற்கு ஏதேனும் ஸ்டெப்ஸ் எடுக்கிறாங்களா? இல்ல. இன்னும் உயர்நீதிமன்றங்கள்ல வழக்காடும் மொழியாக மாநில மொழிகளுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுத்திருக்கிறாங்களா? நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்களா? பெரிதாக எதுவும் இல்லை. சில மதங்கள் உயர்வாகவும் சில மதங்கள் தாழ்வாகவும் கருதப்படுகிறது அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் எங்க எதனால இதெல்லாம் சொல்றாருன்னா, சில ஜாதிகள் உயர்வாகவும் சில சாதிகள் வந்து தாழ்வாகவும் கருதப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாமே எங்க சொல்றாருன்னா, இப்போ Modi க்கும் எனக்கும் இருக்கக்கூடிய போட்டி அல்லது மோதல், அது அரசியல் மோதல் இல்லை, அரசியல் போட்டி இல்லை, கருத்தியல் போட்டி.
ம்.
நாங்க வந்து பன்மைத்துவத்தை ஆதரிக்கிறோம், அவங்க வந்து அதற்கு எதிராக இருக்கிறார்கள். ஒரே நாடு ஒரே கொள்கை, ஒரே கொள்கை அப்படின்னு எல்லா விஷயங்களுக்கும் சொல்றாங்க. இதுல வரக்கூடிய கருத்தியல் போட்டி, இந்த வேறுபாடுகளை எல்லாம் அவர்கள் கடைபிடிக்கிறார்கள், அவர்கள் இந்த வேறுபாடுகளை நியாயப்படுத்துகிறார்கள், நாங்க எல்லாவற்றையும் சமமாக பார்க்கணும்னு சொல்றோம் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அந்த இடத்துலதான் இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் அவர் பேசுறாரு.
ம்.
ஆனா அவர் என்ன பேசினாலும் ஜூன் 4க்கு பிறகு Modi யும் பாரதிய ஜனதா கட்சியும் அவரை கண்டு அஞ்சுகிறது அப்படிங்கிறது மட்டும் உண்மையாக இருக்கு.
ம்.
அவருடைய ரியாக்ஷன்ஸ் ஒன்னொன்னுக்கும் இப்பதான் பதில் சொல்றாங்க.
ம்.
முன்னால அவர் பேசியதை ஏதோ அரசியலே தெரியாத ஒருவர் பேசுகிறார் அப்படின்னு நினைச்சு விட்டுருவாங்க. இப்போ வந்து அப்படி இல்லாம பேசுறாங்க.
ம். ஓகே. மிக்க நன்றி சார். பல கேள்விகளுக்கும் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு, உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி, நன்றி ராம்.
நேயர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.